அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3.1.2025 மார்கழி மாதத்தின் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை 12:58 வரைக்கும் திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்டம். அதிகாலை 2:44 வரைக்கும் திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. அவிட்டம் நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் இந்த நட்சத்திரம் வருவது மிகவும் விசேஷம். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் பணவசியம் உண்டாக மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒருவரி மந்திரத்தையும் வாராகி தேவியை நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தையும் சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம பார்த்து அந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமோ நமகன்னு 108 முறை சொல்லுங்க. உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாரின் திருவுருவ படம் இருந்தால் பாலை பிரசாதமாக வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் சூட்டி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியை நினைத்து ஓம் வஜ்ர வாராகியே நமோ நமக எனும் மந்திரத்தை எலுமிச்சங்கனியை கையில் வைத்துக் கொண்டு சொல்லுங்க. நீங்கள் என்ன காரியம் நினைத்தாலும் அது தடையின்றி நிச்சயமாக நடக்கும். இப்ப நான் சொன்ன இந்த மந்திர பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், வருகிற பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த whatsapp எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தினம்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. அந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக அமையும். அந்த நாளுக்குரிய நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்திற்குரிய மந்திரத்தை தினம்தோறும் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தினம்தோறும் பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நிறை குறைகள் தெரிவிக்க விரும்பினாலும் தாராளமாக வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.